அத்தரும் ரசகமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இயேசுவின் இலைப்பார்தல் உள்ளத்தின் சார்பாக இந்த தொலைக்காட்சி வாயிலாய் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஒன்பதாம் மாதம் வாக்குத்த வசனத்தின் நிமித்தமாய் உங்களை சந்திப்பதிலே மிகுந்த சந்தோஷம் அடைகிறேன் இந்த நாளிலும் இந்த மாத வாக்குத்தமாக கத்தர் எமக்கு எவுதலாய் தந்த வேத வசனம் என்னவென்றால் ஏசியா நாற்பத்தி நான்கு மூன்றாம் வசனம் தாகம் உள்ளவன் மேல் தண்ணீரையும் வறண்ட நிலத்தின் மேல் ஆறுகளையும் ஊற்றுவேன் உன் ஸ்தந்ததி மேல் என் ஆவியையும் உன் சந்தானத்தின் மேல் என் ஆசிர்வாதத்தையும் ஊற்றுவேன் தாகமுள்ளவன் மேல் தண்ணீரையும் வறண்ட நிலத்தின் மேல் ஆறுகளையும் ஊற்றுவேன் என்று சொல்கிறார் அப்போ தாகம் யாருக்கு இருக்கிறதோ அவர்கள் மீது அந்த தண்ணீராகிய மன்னாவை அவர் ஊற்றாக வைத்து ஆயத்தப்படுத்தி வழி நடத்த அவர் இருக்கிறார் பாரு புரிந்து கொள்ளுங்கள் நம்ம வறண்ட ஒரு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் இந்த வறண்ட வாழ்க்கையில் ஒரு செழிப்பு உண்டாக வேண்டும் என்று காத்து கொண்டிருந்திருப்போம் ஒவ்வொரு மாதமும் தாகத்தோடு தேவனுடைய வார்த்தைக்காய் காத்து கொண்டிருப்போம் ஏதோ ஒரு வார்த்தை தத்தமாய் நமக்கு வரும் பொழுது அது நிச்சயமாக நம் வாழ்வில் நிறைவேறும் என்ற விசுவாசத்தோடு நாம் காத்து இருக்கிறோம் ஒவ்வொரு மாதமும் கர்த்தர் அப்படியாக வாக்குத்தத்தங்களை தந்து இம்மட்டும் நடத்தி கொண்டு இருக்கிறார் பாருங்க எட்டாம் மாதம் வரைக்கும் ஒவ்வொரு வாக்குத்தத்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல ஒவ்வொரு மாதமும் வாக்குத்தத்தங்களை தந்தார் அதை நிறைவேற்றி இருக்கிறார் சிலருடைய வாழ்க்கையிலே அந்த வாக்குத்தத்தங்கள் தாமதித்துக் கொண்டிருக்கும் அது நிமித்தமாய் சோர்ந்து போயிருக்கலாம் அது காத்து கொண்டிருப்போம் அதனால மன தொய்வு அடைந்திருக்கலாம் இந்த சூழ்நிலைகளிலே இன்னும் தாகமாய் நாம் இருக்கும் பொழுது அவருடைய வார்த்தை நம்மை தாகத்தை போக்கத்தக்க ஒரு நிறைவை கொண்டு வரும் அவருடைய வாக்கு தத்தங்கள் நிறைவேறும் காலம் வரும் அப்படியே அவருடைய வாக்குத்தத்தம் தடைப்பட்டு போவதில்லை அது உன்னிடத்தில் வந்தால் அது அந்த வாக்கு தத்தம் எதற்காக உன்னை நோக்கி வந்ததோ அந்த வாக்குத்தத்தை முற்றிலுமாய் நிறைவேற்றின பிறகுதான் அவர் அறிப்பின காரியமாய் வாக்கிய பண்ணி அதற்கு பிறகுதான் அது தேவனிடத்திலே செல்லும் என்று விதத்திலே நாம் பார்க்கிறோம் அப்படிப்பட்ட ஒரு நல்ல வாக்கு தத்தங்களை கத்த தந்திருக்கிறார் அப்ப நாம் ஒன்றே ஒன்றுதான் அவருடைய வார்த்தைக்காய் காத்திருக்கிறவர்களாய் தாகமுள்ளவர்களாய் இருக்க வேண்டும் அந்த வாக்கு தத்துவங்கள் தான் நம்முடைய வாழ்வை மாற்றத்தை கொண்டு வரும் நீ சோர்ந்து போகும் பொழுதெல்லாம் பலப்படுத்துகிறதும் உயிரடையும்படி செய்கிறதும் அவருடைய வாக்குத்தத்தம்தான் அந்த வாக்குத்தத்தம்தான் நம்முடைய வாழ்விலே ஜீவனை கொண்டு வருகிறது அப்போ நாம் வறண்ட ஒரு சூழ்நிலை இருந்தாலும் அதை ஆறுகளை போல அந்த நிலத்தின் மீது ஒரு ஆறு வரும்பொழுது அந்த வறண்ட நிலம் எப்படி செழிப்பாய் மாறுகிறதோ அதே போல நம்முடைய வாழ்க்கையில இருக்கிற அந்த வறண்ட ஒரு சூழ்நிலை ஒரு வனாந்தத்துல இருந்தது போல ஒரு சூழ்நிலை நீ தரித்திரிய ஒரு வாழ்க்கை வாழுகிறாய் எல்லாராலும் ஒதுக்கப்பட்ட ஒரு வாழ்க்கை வாழ்கிறாய் என்றால் அந்த வாழ்வை மாறுதலாய் மாற்றுவது அவருடைய வார்த்தை அதை நீ விசுவாசிக்கும் பொழுது நிலத்தின் மீது ஆறுகள் வரும் பொழுது எப்படி அந்த வறண்ட நிலம் செழிப்பாய் மாறுகிறதோ அதே போல நம்முடைய வாழ்வும் மாறிவிடும் கர்த்தர் மாற்றி விடுவார் அதற்கு ஒன்றே ஒன்றுதான் அவருடைய ஜீவ வார்த்தை நமக்குள் கிரியே செய்யும் அதை நீ ஏற்றுக்கொள்ள வேண்டும் அப்போ நம்ம அதற்காக தான் தாகம் உள்ளவர்களாக இருக்கிறோம் ஒவ்வொரு மாதமும் அவருடைய வாக்கு திட்டங்களை ஏற்றுக்கொள்வதற்காக அந்த வாக்குத்தத்துவத்துக்காக காத்து கொண்டு இருக்கிறோம் அப்போ அந்த வாக்கு வந்த உடனே அதை நாம் உட்கொள்கிற ஒரு அனுபவம் நமக்குள் இருக்க வேண்டும் அப்படி இருக்கும் பொழுது வாழ்விலே பெரிய மாற்றத்தை கற்று கொண்டு வருவார் அப்படி வரும் பொழுதுதான் சந்ததி மீது அவருடைய ஆவியை ஊற்றுகிறார் சந்தானத்தின் மீது ஆசீர்வாதத்தை கட்டளையிடுகிறார் அப்போ அவருடைய ஆவி நமக்குள் வரும் பொழுதுதான் நாம் செழிப்பு உண்டாயிருக்கும் அவருடைய ஆவியின் கிரியதா வாழ்வை மாற்றும் அப்ப அவருடைய நல்ல ஆவி நம்மை செவ்வையான வழியில் நடத்துகிறது அதனால் அந்த தூய ஆவிக்காய் காத்து கொண்டிருக்க வேண்டும் அவருடைய வார்த்தைங்கிற மண்ணாவை நாம் உட்கொண்ட பிறகு அந்த வார்த்தையானது ஆவியினால் நடத்தப்படுகிறது பரிசுத்த ஆவியினால் நடத்தப்படுகிறது அந்த பரிசுத்த ஆவியானவர் என்ன செய்கிறாரோ அதற்கு நாம் நம்மை விட்டுவிட வேண்டும் வாக்குத்தங்களை ஏற்றுக்கொள்வது மாத்திரமல்ல வேதத்தை வாசிக்க வாசிக்க அந்த வார்த்தையின் மீது தாகமுள்ளவர்களாய் நாம் மாற வேண்டும் அந்த மீது தாகமுள்ளவர்களாய் மாறும் பொழுதுதான் ஆவியானவர் நம்மை வழி நடத்துகிற நாம் உணர முடியும் அந்த வார்த்தையானது ஆவியின் வரங்கள் கிரியை செய்யும் அவர் நம்மை எந் எந்த வழியில நடத்த வேண்டுமோ அந்த வழியில நம்மை உருவாக்கி கொண்டு செல்வார் பாருங்க இந்த யோகான் நான்காம் அதிகாரத்தில் நாம் வாசிக்கும் பொழுது அங்கே அந்த சமரியல் ஸ்ரீயானவள் தண்ணீரை மூந்தெடுப்பதற்காக கனெக்ட் அருகே வரும் பொழுது அங்கே இயேசு அமர்ந்து கொண்டிருக்கிறார் தாகத்திற்காக தண்ணீர் கேட்கிறதை நாம் அங்கே பார்க்க முடியும் அவளோ சமரியசிரியா இருக்கிறார் இயேசுவோ இருக்கிறார் அங்கே அவர்கள் சம்பந்தம் கொள்வது இல்லை அவனால் எப்படி இயேசுக்கு அவர் யூதராக இருக்கும் பொழுது நாம் எப்படி அந்த தண்ணீரை கொடுப்பது என்று யோசிக்கும் பொழுது அவர் அங்கே பல காரியங்களை சொல்லுகிறதை நாம் பார்க்குறோம் ஒன்று அந்த பதினாலு வசனம் சொல்லுகிறார் அந்த அந்த தண்ணீரை நீ நீ என்னிடத்திலிருந்து பெற்றுக்கொள்கிற தண்ணீர் அது வந்து ஜீவனை கொடுக்கும் என்று அந்த பதினாலு வசனத்தை வாசிக்கும் பொழுது நான் கொடுக்கும் தண்ணீர் இருக்கிறவன் எவனோ ஒரு காலமும் தாகம் உண்டாகாது நான் அவனுக்கு கொடுக்கும் தண்ணீர் அவனுக்குள்ளே நித்திய ஜீவ காலமும் ஊறுகிற ஊற்றாயிருக்கும் இருக்கும் என்று சொல்கிறதை பார்க்கிறோம் அப்ப அவருடைய வார்த்தை ஆன அந்த தண்ணீராக வெளிப்படுகிற அவருடைய வார்த்தை அது ஜீவனுக்கு எதுவாய் இருக்கிறது நெடுங்காலம் அதாவது ஜீவ காலம் முழுவதும் அது ஊறுகிற ஊற்றாய் மாறிவிடுகிறது அப்படி என்றால் அவருடைய வார்த்தை நமக்குள் வரும் பொழுது நம்மை மாற்றி விடுகிறது அது மாத்திரமல்ல அது நமக்குள் அடங்கி போகிற வார்த்தைகள் அல்ல நமக்குள்ளிருந்து கிரியை செய்கிற வார்த்தை அது ஜீவ ஊற்றாய் மாறி பிறருக்கு பிரயோஜனம் உள்ளதாய் மாறுகிறது ஆனால் நாம் பேசுகிற வார்த்தைகள் எப்படி இருக்க வேண்டும் என்றால் கற்றுடைய வார்த்தையை உட்கொண்ட நாம் நம்மிடத்திலிருந்து வருகிற வார்த்தை பக்தி விருத்திக்கு எதுவான வார்த்தையா இருக்க வேண்டும் அது பிறருக்கு பிரயோஜனம் உள்ளதாக இருக்க வேண்டும் ஆவியினால் நடத்தப்படுகிறவராய் காணப்பட வேண்டும் அப்ப ஆவியானவர் நமக்குள் வந்துவிட்டால் அவர் செவ்வையான வழியிலே நம்மை நடத்துவார் அப்ப நாம் வாயிலிருந்து பிறரை அவதரவு பேசுவதோ இல்லை பிறருக்கு விரதமான காரியங்களை செய்வதோ இப்படி தீங்கான காரியங்களுக்கு நாம் ஒருபோதும் நாம் இடம் கொடுக்க மாட்டோம் காரணம் ஆவியானவரால் நடத்தப்படுகிறோம் அப்போ மாமிசத்துக்கு நாம் இடம் கொடுக்க மாட்டோம் மாமிசத்திலே பதினேழு பாவங்கள் இருக்கிறது இந்த பாவில் பாவத்தில் ஒன்றிருந்தால் கூட பல்லவர் ராஜ்யத்திற்கு போக முடியாது என்று எழுதப்பட்டிருக்கிறது அப்போ அந்த பாவத்திலிருந்து நாம் விலகி ஓடுவதற்காக தேவனுடைய வார்த்தை நமக்குள்ளிருந்து கிரியை செய்கிறது எப்படி கிரியை செய்கிறது என்றால் ஆவியோடு பரிசுத்த ஆவியானவர் நம்மை உணர்த்தி எங்கே செல்ல வேண்டும் எப்படி இருக்க வேண்டும் பாவத்தை விட்டு எப்படி விலகி ஓட வேண்டும் என்ற உணர்வுகளை நமக்கு கொடுத்து நம்மை பரிசுத்தப்படுத்தி கொண்டிருக்கிறார் அப்படிப்பட்ட ஆவியினாலே நம் பிள்ளைகள் நிரப்பப்பட வேண்டும் அப்படி நிரப்பப்படும் பொழுதுதான் அந்த ஆசிர்வாதம் எப்படி இருக்கும் என்று பார்த்தோமானால் தலைமுறை ஆசிர்வாதமா இருக்கும் உன் சந்தானத்தின் மீது என்னுடைய ஆசீர்வாதத்தை வைப்பேன் என்று சொல்லியிருக்கிறாரு அப்படிப்பட்ட ஆசீர்வாதம் ஊற்றப்பட வேண்டுமானால் ஆவியினால் நடத்தப்படுகிறவர்களாக நாம் காணப்பட வேண்டும் எந்த சூழ்நிலையும் நாம் சோர்ந்து போவதற்காக அல்ல அவருடைய வார்த்தை அவருடைய வார்த்தை எப்பொழுதும் நம்மை உயிர்ப்பி மிகவும் உயிர் வித்து நம்மை நடத்துவதற்காகவும் நம்மை பலப்படுத்துவதற்காகவும் நம்மை மகிமைகளை நட உயர்த்துவதற்காகவும் கர்த்தர் பிரயாசப்பட்டு கொண்டிருக்கிறார் ஆனால் நீங்க சோர்ந்து போக வேண்டிய அவசியம் இல்லை ஒவ்வொரு மாதமும் கர்த்தர் நம்மை உயிர்ப்பித்து கொண்டு இருக்கிறார் அவருடைய ஜீவ வார்த்தையினாலே நம்மை பலப்படுத்தி கொண்டு இருக்கிறார் அவருடைய வார்த்தை நமக்குள் வந்துவிட்டால் அந்த வார்த்தை கிரியை செய்யும் அந்த வார்த்தையை எதற்காக நம்மிடத்திலே வாக்குத்தத்தமா தந்ததோ அந்த வாக்கு தத்துவங்கள் முற்றிலுமாய் நிறைவேற்றும் காலம் வரைக்கும் ஆவியானவர் நம்மோடு வழி நடத்தி கொண்டிருப்பார் அப்போ அந்த ஆவிக்கு விரோதமான மாமிசமும் மாமிசத்துக்கு விரோதமாக ஆவியும் போராடி கொண்டிருக்கும் அதனால் அந்த போராட்டம் வாழ்விலே வருகிறது அதற்கு நாம் இடம் கூடாமல் இருக்க வேண்டும் பிசாசுக்கு இடம் கூடாது இருங்கள் என்று வேதம் சொல்கிறது அப்போ அந்த பரிசுத்த ஆவியானவர் நம்மை கொண்டு சேர்க்கும் காலம் வரைக்கும் முத்திரையாய் கொடுக்கப்பட்ட அந்த ஆவியானவரை துக்கப்படுத்தாதபடிக்கு அவர் தந்த வார்த்தையின்படி அதை தியானித்து அதில் நிலைத்திருக்கிற மனுஷன் பாக்கியவன் என்று வேதம் சொல்கிறது வேதத்தை வாசிப்பது மாத்தமல்ல அதை தியானிக்கிறவர்களாய் நாம் காணப்பட வேண்டும் அப்போ அவருடைய வார்த்தை நமக்குள் வரும்பொழுது அதை தாகமுள்ளவன் மீது அவர் அவருடைய ஆவியை ஊற்றுகிறார் அந்த வார்த்தை கிரியே செய்யப்படுகிறது அந்த வார்த்தையினாலே நம் வாழ்விலே ஒரு மாற்றத்தை காண முடியும் அப்போ நாம் இதுவரைக்கும் போராடி கொண்டு இருக்கிறோமே இதுவரைக்கும் ஒரு ஆசீர்வாதம் இல்லையே என்று நீ போராடி கொண்டிருந்தால் நீ கேட்க வேண்டியது ஆசீர்வாதம் அல்ல ஆவியின் வரங்களை தேவனுடைய ஆவியிலே நிரப்பப்படுகிற ஒரு அனுபவம் நமக்குள் வர வேண்டும் அதற்கு உள்ளவர்களாய் மாற வேண்டும் கத்தருடைய வார்த்தைக்கு தாகமுள்ளவராய் மாறும் பொழுது அந்த வார்த்தை நமக்குள் இருந்து கிரியே செய்யும் அது எப்படி செய்யும் என்றால் ஆவியின் வரங்களால் கிரியே செய்யும் ஆவியானவர் நம்மை நடத்துவார் அதற்கு நம்மை ஒப்பு கொடுக்க வேண்டும் அப்ப இந்த மாதத்துல கூட தாகம் உள்ளவர்களாய் நாம் காணப்பட வேண்டும் எதிர் மீது தாகமுள்ளவர்கள் என்று பார்த்தோமானால் உலக ஆசீர்வாதங்கள் மீது தாகமுள்ளவர்களாய் இல்லாமல் தேவனுடைய வார்த்தையின் மீது தாகம் உள்ளவராய் தேவனுடைய அன்பின் மீது தாகம் உள்ளவர்களாய் தேவனுடைய சித்தத்தை நிறைவேற்றுவதற்கு தாகம் உள்ளவர்களாய் அப்படி நாம் இருந்தோமானால் நம் வாழ்வில எந்த காரியத்திற்காக நாம் பிரயாசப்படுகிறோமோ அவைகளை கர்த்தர் வாக்கிய பண்ணுவார் நல்ல ஈவே வைத்திருக்கிறார் பிதாவன் தன் பிள்ளைகளுக்கு நல்ல ஈவுகளை வைத்திருக்கிறார் அவருக்கு தெரியும் எதை செய்ய வேண்டும் எப்பொழுது செய்ய வேண்டும் என்பதை எனவே நாம் கேட்கிறவைகளை ஞானத்தோடு கேட்க வேண்டும் கத்தற்கு சித்தமானதை கேட்க வேண்டும் நாம் உருவாக்கப்பட்ட நாளிலிருந்து நம்மை அறிந்திருக்கிற தாயின் கருவிலிருந்து நம்மை அறிந்தவர் அவர் நம்மை கைவிடுவாரா ஒருபோதும் கைவிட மாட்டார் அதனால ஒவ்வொரு மாதம் வாக்கு தத்துவங்கள் நிறைவேறவில்லையே என்று கவலைப்படாதீர்கள் நீங்கள் தாகமுள்ளவர்களா இருங்கள் கத்தருடைய வார்த்தையின் மீது தாகமுள்ளவர்களா இருங்கள் உலகத்தின் மீது தாகம் உள்ளவராய் இராது கத்தர் மேலே இருக்கும் பொழுது கத்தர் எல்லாவற்றையும் பார்த்துக் கொள்வார் உலகத்தில் உங்களை கைவிடுகிற தேவன் அல்ல உலகத்திலே அவர் ஜெயத்தை பெற்றவர் அவர் நமக்கு ஜெயத்தை கொடுப்பார் நம்மளை கரம் பிடித்து வழி நடத்துவார் ஒருபோதும் கைவிடுகிற தேவன் அல்ல பாருங்க அந்த செய்தியை உடனே அந்த செமரிய ஸ்ரீ தன்னுடைய ஊருக்குள் சென்று அனைவருக்கும் சொல்லுகிறார் காரணம் அவர் காத்து கொண்டிருந்தால் மேசியா வருவார் அவர் நமக்கு அறிவிப்பார் என்று ஆனால் அந்த நீ தேடுகிற மேசியாவை நான் தான் என்று கர்த்தர் அங்கே சொல்லுகிறதை உடனே நீ மெய்யாகவே ஒரு தீர்க்க தரிசி காரணம் அவளுடைய பின் வாழ்வை குறித்து அவர் பேசினார் அது அறிந்த உடனே இது தீர்க்க தான் என்று கண்டு அவள் ஓடி போய் அந்த பட்டணத்தில் உள்ள எல்லாருக்கும் சொல்லுகிறார் அவர்கள் எல்லோரும் ஓடி வந்து பார்க்கிறார்கள் அவர் தீர்க்க தான் மெய்யாகவே தீர்க்க தான் அவருடைய உபதேசத்தை கேட்டவர்கள் எல்லாரும் விஸ்வாசித்தார்கள் அதனால் இரண்டு நாள் தங்கும்படி செய்தார்கள் பட்டணத்திலே அவர் தங்கினார் இரண்டு நாள் இரண்டு நாளும் அவர்களுக்கு உபதேசம் பண்ணினார் அவர்கள் மனம் மாறினார்கள் அவர்கள் ரட்சிக்கப்பட்டார்கள் அவர்கள் மீது விசுவாசம் கொண்டார்கள் மீது நீங்கள் விசுவாசம் கொண்டார்களா என்றால் கர்த்தர் முற்றிலுமாக வாழ்விலே பெரிய மாற்றத்தை கொண்டு வந்து விடுவார் மீது அவருடைய ஆவியை வைப்பார் காரணம் இந்த கடைசி காலம் அவருடைய ஆவியை ஊற்றுகிற காலம் அதனால் மாமிசமான யாரும் ஊற்றுவேன் என்று சொன்னவர் அப்படி ஆவியை உங்கள் பிள்ளைகள் மீது ஊற்றுவார் உன் சந்ததி மீது ஊற்றுவார் உன்னுடைய சந்தானம் தலைமுறை முறை ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும் தலைமுறை ஆசீர்வாதத்தை கர்த்தர் கட்டளை இடுவார் ஒருவேளை ஒவ்வொரு மாதம் நீ ஆசிர்வாதத்துக்காய் காத்து இருக்கலாம் ஆனால் கர்த்தரோ உன்னை தலைமுறை ஆசீர்வாதத்துக்காய் அவர் வைத்திருக்கிறார் அந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள வேண்டுமானால் கர்த்தர் மேல் பிரியம் உள்ளவர்களாய் கர்த்தர் மேல் தாகம் உள்ளவர்களாய் காணப்பட வேண்டும் அவருடைய வார்த்தை மீது தாகம் உள்ளவர்களாய் அவருடைய அன்பின் மீது தாகமுள்ளவராய் அவருடைய கிரியையை செய்வதிலே தாகம் உள்ளவர்களாய் நீங்கள் மாற வேண்டும் அப்படி நீங்கள் செய்யும்போது கத்தரை உங்களுக்கு துணையா நின்று சித்தத்தின்படி உங்களை வழி நடத்துவார் அது உங்கள் வாழ்க்கைக்கு பாக்கியமாய் காணப்படும் அது உங்கள் வாழ்க்கையில விருத்தியை கொண்டு வரும் அது உங்கள் வாழ்க்கையில் மேன்மையை காண முடியும் இன்னைக்கு நினைக்கலாம் நம்முடைய பிள்ளைகளுக்கு திருமணமாகலை திருமணான பிள்ளைகளுக்கு குழந்தை இல்லை திருமணான பிள்ளைகள் பிரிந்து போயிருக்கிறார்கள் இப்படி நம் பிள்ளைகளை குறித்தே கவலைப்பட்டு கொண்டிருப்போம் பிள்ளைக்கு ஒரு நல்ல வேலை இல்லை அப்படி நம் குடும்பங்களை குறித்தே கவலைப்பட்டு கொண்டிருப்போம் அதற்காகவே ஒவ்வொரு மாதமும் ஒரு வாக்கு தத்துவத்துக்காக காத்து கொண்டிருப்போம் ஆனா கத்தை சொல்கிறார் உன் குடும்பத்தை ஆசீர்வதிப்பார் என் ஆவியை ஊற்றுவேன் என்று சொல்லியிருக்கிறார் உனக்கு உடைய வனாந்தரத்தை செழிப்பாய் மாட்டுகிற தேவன் வறண்டு போன வாழ்க்கையை கத்த செழிப்பாய் ஆறுகளை ஊற்றுகிற தேவன் ஆசீர்வாதத்தை ஆறுகளாக ஊற்றுகிறார் நிறைவாய் தருகிறவர் ஒன்றே ஒன்றுதான் அவர் மீது நாம் தாகமுள்ளவர்களா இருக்க வேண்டும் அவருக்காய் வாழ்கிறவர்களா இருக்க வேண்டும் உலகத்திற்காக அல்ல அவருடைய சித்தத்தின்படி வாழ்கிறவராய் நாம் மாறினோமானால் அவர் மீது நாம் தாகமுள்ளவர்களாய் இருந்தோமானால் அவருடைய ஆவியை நம் மீது ஊற்றுவார் நம் பிள்ளைகள் மீது ஊற்றுவார் ஆசீர்வாதத்தை கட்டளையிடுவார் எனவே இந்த மாதம் கர்த்தர்களுடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வதற்கு அவர் மீது தாகமுள்ளவர்களாய் நாம் இருந்தோமானால் அவர் ஆவியினால் நம்மை நடத்தி நம்முடைய ச தலைமுறை ஆசீர்வாதத்தை நம் பிள்ளைகளுக்கு வைத்து நம்மை வழி நடத்துவார் ஒன்றே ஒன்றுதான் நீங்கள் என்னை மறந்தால் நான் உங்கள் பிள்ளைகளை மறந்து விடுவேன் என்று சொல்லியிருக்கிறார் எனவே ஒவ்வொரு நாளும் அவரை மறவாமல் அவருடைய வாக்கு தத்துவங்களுக்கும் வார்த்தைகளுக்கும் அவருடைய சித்தத்திற்கும் தாகமுள்ளவர்களாய் நாம் இருந்தோமானால் அவர் நம்முடைய தலைமுறை தலைமுறை நாம் பிள்ளைகளை ஆசிர்வதிப்பார் நம் குடும்பங்களை ஆசீர்வதிப்பார் ஆனால் நம் வடிக்கிற கண்ணீரை காண்கிற ஒரே தெய்வம் ஏசு கிறிஸ்து அவரை விசுவாசிக்கும் பொழுது அவர் சகலத்தை விடுவார் அவ் எனவே இந்த முதல் நாள் ஒன்பதாம் மாதம் என்னுடைய இணைந்து ஜெவீங்கள் உங்களுடைய குறைகளை கருத்தை நிறைவாக்கி உங்கள் தேவைகளை கருத்தை சந்திப்பார் நிச்சயமாக அவர் உங்களை ஆசீர்வதிப்பார் ஆசீர்வாதத்தை உங்கள் குடும்பத்தின் மீது ஊற்றுவாராக என்னோடு என்னுடைய இணைந்து ஜெவிகள் அன்பின் பிதாவே உண்மை எங்கள் கண்களை ஏறெடுக்கிறோம் கிருமி நந்தவரே மகிமையின் ராஜாவே இந்த வேளையிலும் இயேசுவி நாமத்துல ஒன்பதாவது மாதம் வாக்கு தத்துவத்தின் நிமித்தமாய் அவ உண்மையில் அவ தாகம் உள்ளவர் மீது தண்ணீரை ஊற்றுகிற தேவன் வறண்ட நிலத்தின் மீது ஆறுகளை ஊற்றுகிற தேவன் ஆமாப்பா சந்ததி மீது என் ஆவியையும் உன் சந்தானத்தின் மீது என்னுடைய ஆசீர்வத்தையும் ஊற்றுவேன் என்று வாக்களித்த தேவன் வாக்கு பிள்ளைகளுடைய வாழ்க்கையில நிறைவேற்றப்படுவதாக என்னோடு இணைந்து ஜெபிக்க பிள்ளைகளுக்கு அப்பா அவர்களுடைய நாடி அவைகளை நீர் நிறைவேற்றுவேராக நன்மையும் கிருபையும் அவர்களை தொடர்வதாக யார் யார் என்னென்ன குறைகளுக்காய் காத்துக் கொண்டிருந்தார்களோ எதற்காகலாம் கண்ணீர் வடித்து வேண்டி கொண்டிருந்தார்களோ இந்த சத்தத்தை துணிக்கிற இடத்துல கர்த்தர் அவர்களை விடுதலை ஆக்கி ஆசீர்வதிக்க வேண்டும் என்று செவிக்கிறேன் கிருபை அவர்களை சூழ்ந்து கொள்ளட்டும் என்று செவிக்கிறேன் இந்த மாதம் முழுவதும் நீர் பாதுகாப்பேராத அவர்கள் தேவைகள் எல்லாம் இந்த வல்லமை அவர்கள் மீது ஊற்றப்படட்டும் என்று செமைக்கிறேன் ஆவின் நிறைவை காணட்டும் அப்பா இந்த சத்தம் துணிக்கிற இடமெல்லாம் இருளிற்கு அதிகாரம் இல்லை இருளை அனைத்தும் அகற்றி போட்டு விடுதலை கொடுப்பேரா சுகபல ஆரோக்கியத்தோடு அப்பா ஜீவிக்க கர்த்த கிருபம் வார்த்தை அவர்களுக்கு நிறைவேறட்டும் என்று ஜெயிக்கிறேன் வாக்கு முழுமையாய் நிறைவேற்றுவராக கிருபை அவர்களை தாங்கிக் கொள்ளட்டும் ஏசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே ஆமேன் ஆமேன் இந்த மாதத்தில் உங்கள் பிள்ளைகள் மீது கர்த்தருடைய ஆவியானவர் இறங்குவார் உங்கள் தலைமுறை ஆசீர்வாதத்தை நீங்கள் காண்பீர்கள் உலகத்தை நேசிப்பதை காட்டிலும் இயேசு மீது தாகமுள்ளவர்களாய் இருந்தீர்களானால் நாம் உலகத்தை ஜெயித்து விடலாம் இந்த போராட்டம்லாம் இமே பொழுதலை காணாமல் போய்விடும் எனவே இணைந்து ஒவ்வொரு நாளும் அவருடைய வார்த்தைக்கு தாகமுள்ளவர்களாக இருங்கள் அவர் உங்களை ஆஸ்வதிப்பார் தொடர்ந்து தொலைபேசி எண்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது உங்கள் விண்ணப்பங்களுக்காக அந்த தொலைபேசி எண்களை தொடர்பு கொள்ளலாம் சாட்சிகளை பறந்து கொள்ளுங்கள் அனைவர் சாட்சிகளை பறந்து வருகிறீர்கள் அதில் நிலைத்திருக்கும்படி கற்று திருப்பி செய்வார் ஆக